திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் மாணிக்கவாசகர் 8ஆம் திருமுறையாக திருக்கோவையார்
பதிகத்தை பாடுகிறார்.
பாடியிருக்காரு. அந்த திருக்கோவையாரை பார்க்க போகிறோம்.
14ஆம் பதிகம்.
பாவையை பாடுவோம். பாவை பாடின வாயால் கோவை பாடுங்கன்னாரு இல்லையா? இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்ப்புலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். பாவை பாடின வாயால் கோவை பாடுன்னாரு. இப்போ நம்ம பாவையும் பாடி கோவையும் பாடுவோம். ஆதியும் அந்தமும் எல்லா அருட்பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனுமாகால் கிடந்தால் என்னே என்னே இதேயம் தோழி பரிசேலோரெம்பாவாய். இப்போ நாம் பாவை பாடினோம். இப்போ திருக்கோவை பாட போகிறோம். திருக்கோவையாரில் 14 இரவுக்குறி, அதில் 14வது பாடலை பாட போகிறோம். தாய் துயிலறிதல். கூடார் அரண் ஏரி கூட கொடுஞ்சிலை கொண்ட அண்டன் சேடார் மதில் மல்லல் தில்லையன்னாய் சிறுகண் பெருவெண் கோடார்கரி குருமாமணி ஊசலை கோப்பழித்து தோடார் மதுமலர் நாகத்தை நூக்கும் நம் சூழ்பொழிற்கே. கொலு ஊசல் மிசை வைத்து ஒல் அமளியில் தாயது துயில் தான் அறிந்தது.
தாய்
15. துயிலெடுத்துச் சேரல். விண்ணுக்கு மேல் வியன் பாதாள கீழ் விரிநீர் உடுத்த மண்ணுக்கு நாப்பண் நயந்து தென்தில்லை நின்றோன் மிடற்றின் வண்ணக் குவளை மலர்கின்றன சினவால்மிளிர் நின் கண் ஒக்கு மேல் கண்டு காண் வண்டு வாழும் கருங்குழலே. கொலு. தாய் துயில் அறிந்து ஆய் தருபவள் மெல்லியர்க்குச் சொல்லியது. 16. இடத்துய்த்து நீங்கள். நந்திவரம் என்னும் நாரணன் நாள்மலர் கண்ணிற்கு எஃகாம் தந்து ஈவரன் புலியூர் அணையாய் தடங்கண் கடந்த இந்தீவரம் இவைகாண் நின் இருள்சேர் குழற்கு எழில்சேர் சந்தி வரமுழியும் வெறிவீயும் தருகுவனே. கொலு. மைத்தடங்கண்ணியை உய்த்திடத்து ஒருபால் நீங்களுற்ற பாங்கி பகர்ந்தது.
வாங்கி
பார்த்தீங்களா? அருமையான பாவையும் பாடி கோவையும் பாடியிருக்கோம். இவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த பாவையும் கோவையும் நம்மளை பாட சொல்லி சிவபெருமான் கொடுத்துருக்காரு. எந்த காலம் எப்போ வருதோ நம்மளுக்கு தெரியாது. எல்லா காலமும் நல்ல காலமாக அமையணும்னா அனைவரும் திருக்கோவையை பாடுங்க. திருக்கோவையார் பாட பாட உங்களுடைய உள்ளமும் இல்லமும் சிறக்கும். சிவபெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதெல்லாம் பாடி சிவபெருமானுடைய பேரருளையும் மாணிக்க வாசகருடைய குரு அருளையும் பெறுங்க. பாவையும் பாடி கோவையும் பாடியிருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு. நம்மளுடைய பொக்கிஷத்தை யாரெல்லாமோ அனுபவிக்கிறாங்க. அழகான தூய தமிழில் கொடுத்துருக்குறாங்க நால்வரும். இதை பருக பருக சலிக்காது, அப்படி ஒரு அமுதம். தேன்னார், திருவாசகம் என்னும் தேன்னார். அந்த தேன் எப்படி தெரியுங்களா? தானும் கெடாது, தனக்குள்ள விழுந்த பொருளையும் கெடவிடாது. அதுபோல ஒரு பக்குவம் படைச்சது. அந்த தேனை நாம் பருக பருக நாமும் கெடமாட்டோம், நம்மளுடைய தேகத்துக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த தேனை பருகுங்க. மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவையார் உங்கள் அனைவருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இடம் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வாசகர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.